கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் அற்புதமான நாமத்தினாலே இந்த புதிய நாளிலும் உங்கள் ஒவ்வொருவரையும் வாழ்த்தி தேவனுடைய ஜீவனுள்ள வார்த்தையின் மூலமாய் உங்களை சந்திப்பதில் நான் கர்த்தருக்குள் மகிழ்ச்சி அடைகின்றேன். சங்கீதம் நூத்தி முப்பத்தி எட்டு எட்டு. கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார். கர்த்தாவே, உமது கிருபை என்றும் உள்ளது, உமது கரத்தின் கிரியைகளை நெகிழ விடாதிருப்பீராக. Psalms one thirty-eight verse eight. The Lord will perfect that which concerns me. Your mercy, O Lord, endures forever. Do not forsake the works of your hands. Amen. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. என் அன்பான தேவஜனமே, கர்த்தரை நம்புகிற ஒவ்வொருவருக்கும் ஒரு பெரிய ஒரு தைரியம் என்ன, ஒரு நம்பிக்கை, ஒரு விசுவாசம் என்ன? நமக்காக நம் தேவன் யாவற்றையும் செய்து முடிப்பார். ஆமேன். சாத்தானை நமக்காக அவர் ஜெயித்து முடித்தார். உலகத்தில் உள்ள எல்லாவற்றிலும் நீங்களும் நானும் வெற்றி சிறக்கும்படியாய் இயேசு கிறிஸ்து சாத்தானை அவர் ஜெயித்து முடித்தார். ஆமேன். நீங்களும் நானும் இந்த வார்த்தையை விசுவாசித்து நம்புகின்ற போது நமக்கு தேவையான, நமக்காக அவர் வைத்திருக்கிற ஒவ்வொரு காரியத்தையும் ஏற்ற நேரத்துல ஏற்ற விதத்துல அவர் நிச்சயமாய் செய்து முடிப்பார். நாம் அதை விசுவாசிக்க வேண்டும். கர்த்தர் நமக்காக யாவற்றையும் செய்து முடித்த பிறகு நீங்களும் நானும் ஒன்றை மாத்திரம் நம்பி விசுவாசிக்க வேண்டும். அவர் நமக்காய் ஆயத்தப்படுத்தி வைத்திருக்கிற அந்த பரம ராஜ்யத்துல நாம் சந்தோஷமாய் அங்கு போய் சேருவோம் என்ற ஒரு நம்பிக்கை நமக்கு இருக்க வேண்டும். கர்த்தர் நமக்காக இன்னும் அவர் வேண்டுதல் செய்து கொண்டிருக்கிறார். கர்த்தர் நமக்காக பரிந்து பேசிக் கொண்டிருக்கிறார். கர்த்தர் நமக்காக எல்லாவற்றையும் வாய்க்க செய்கிற தேவனாய் இருக்கின்றார். கர்த்தர் நமக்காக யுத்தம் செய்கிறவராய் இருக்கின்றார். கர்த்தர் நமக்காக வழக்காடி எல்லாவற்றையும் மீட்கிறவராய் இருக்கின்றார். ஆமேன். ஆவியானவர் தாமே வாக்கு கடங்காத பெருமூச்சுகளோடு நமக்காக வேண்டுதல் செய்கிறார். ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கிறவன் யார்? கிறிஸ்துவே மரித்தவர், அவரே எழுந்தும் இருக்கிறவர், அவரே தேவனுடைய வலது பரிசத்திலும் இருக்கிறவரும் நமக்காக வேண்டுதல் செய்கிறவரும் அவரே என்று வேதம் சொல்கிறது. உங்களுடைய தேவைகள் எல்லாவற்றையும் அவர் நிச்சயமாய் செய்வார். பிதாவினுடைய வலது பரிசத்துல அவர் அமர்ந்து நமக்காக அவர் பரிந்து பேசிக் கொண்டிருக்கிறார். ஆம், வேதம் சொல்வது போல, ஒருவன் பாவம் செய்வானானால் நீதிபரராயிருக்கிற இயேசு கிறிஸ்து நமக்காக பிதாவினிடத்துல பரிந்து பேசுகிறவராயிருக்கிறார். நீங்கள் எதை குறித்தும் கவலைப்பட வேண்டாம். கர்த்தர் நமக்காக எல்லாவற்றையும் அவர் வாய்க்க செய்வார். அது மாத்திரமல்ல, உங்களுக்காகவும் எனக்காகவும் தேவன் யுத்தம் செய்கிற தேவனாய் இருக்கின்றார். நீ உங்கள் தேவனாகிய கர்த்தர் உங்களுக்கு முன்பாக இந்த சகல ஜாதிகளுக்கும் செய்த யாவையும் நீங்கள் கண்டீர்கள். உங்கள் தேவனாகிய கர்த்தர் தாமே உங்களுக்கு யுத்தம் பண்ணினார் என்று நாம் வாசிக்கிறோம். தேவனுடைய ஜனமே, நீங்கள் எதை குறித்தும் பயப்பட வேண்டாம். அவர் நமக்காக யாவற்றையும் அவர் செய்து முடித்திருக்கிறார். எனக்காக நீர் வழக்காடி என்னை மீட்டுக் கொள்ளும், உம்முடைய வார்த்தையின்படியே என்னை உயிர்ப்பியும் என்று வேதம் சொல்கிறது. இந்த நல்ல தேவனை நாம் நம்புவோம், விசுவாசிப்போம். கர்த்தர் நீங்கள் வேண்டிக் கொண்டிருக்கிற எல்லாவற்றையும் அவர் செய்து முடிக்க உண்மையுள்ள தேவனாயிருக்கிறார். நம்புவோமா? பிதாவே, இந்த நல்ல நாளுக்காக உமக்கு நன்றி அப்பா. இயேசுவின் நாமத்துல உம்முடைய பாதத்துல வந்து நிற்கிறோம். கர்த்தர் எங்களுக்காக யாவையும் நீ செய்து முடித்ததற்காக நன்றி அப்பா. உம்முடைய கிருபை என்றென்றைக்கும் தலைமுறை தலைமுறைக்கும் எங்கள் மேல் இருப்பதற்காக உமக்கு நன்றி. ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும் வழிநடத்தியருளும். மீட்பர் இயேசு மூலம் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே. ஆமேன், ஆமேன். God bless you. Jesus loves you. Amen.